ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட், நீங்கள் நம்ம பார்க்க போகிற வீடியோ விருச்சக ராசி மனக்குழப்பத்திலிருந்து விடுபட. மனக்குழப்பத்திற்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கேதுவோட தொடர்பும் குருவோட தொடர்பு, சனியோட தொடர்பு. குருவை பொறுத்த அளவுக்கு முழு சுபர், நல்ல விஷயங்கள், அதாவது முழு நன்மையை பற்றி யோசிக்கிறது, கஷ்டப்படுறவங்கள நினச்சி வருத்தப்படுறது, எதிரி கஷ்டப்பட்டாலும் கூட அதை நினச்சி இறக்கப்படுறது, இந்த மாதிரியான விஷயங்கள் குருவுடைய குணாதிசயங்கள். அது உங்கள் ராசியோடு தொடர்பு கொள்ளும்போது ஒரு விதத்தில் உங்களுக்கு நிச்சயமாக வந்து குழப்பத்தை தரும். அதாவது நீங்கள் முழுமையாக நல்லது செய்கிற எண்ணம் இருந்தால் எதை பற்றியும் யோசிக்க மாட்டீங்க, நல்லது மட்டும் செய்வீங்க, எதிர்பார்ப்பு இருக்காது. இல்லை முழுமையாக கெடுதல் செய்யக்கூடிய அந்த குணம் இருந்தால் நீங்கள் எந்த விஷயத்தை பற்றியும் பாவ பரிதாபங்களை பற்றி பார்க்க மாட்டீங்க. தான் உண்டு, தான் ஜெயிச்சா போதும், தான் நல்லா இருந்தால் போதுன்ற எண்ணம் இருக்கும். ஏன்னா சனியோட தொடர்பு ஒரு விதமான மந்தத்தன்மையை கொடுக்கும். கேதுவோட தொடர்பு உங்களுக்கு ஒரு நிறைவற்ற நிலை. எந்த ஒரு வேலையை எடுத்து நீங்கள் செஞ்சாலும் அதில் ஒரு திருப்தின்றது நிச்சயமாக விருச்சக ராசிக்கு இருக்கவே இருக்காது. அடித்து சொல்கிறேன், நீங்கள் எவ்வளோ தான் வந்து லட்சம் போட்டு ஒரு பொருள் வாங்குறீங்க, ஒரு ஃபோன் வாங்குறீங்க, ஏதாவது மனசுக்கு ஒரு குறை. ஏன்னா சனியை பொறுத்த அளவுக்கு ஒரு நிறைவு கொடுக்க மாட்டார், கேதுவை பொறுத்த அளவுக்கு ஒரு திருப்தியே இருக்காது. அதுதான் உண்மையும் கூட. அப்போ இந்த இடத்துல விருச்சக ராசிக்கு மனக்குழப்பம் இருக்கிறது இயல்பான ஒன்று தான். அதிலிருந்து உங்களை நீங்கள் எப்படி நீங்கள் பேலன்ஸ் பண்ண முடியும் அப்படின்னா, உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி மாற்றிக்கிற ஒரு மனோநிலையில் இருந்தீங்கன்னா நிச்சயமாக உங்கள் மனக்குழப்பம் இருக்காது. சின்ன விஷயம், அது நல்லதாக இருந்தாலும் கெடுதலாக இருந்தாலும் அதை பற்றி 100 டைம் யோசிக்கிறத நிறுத்துங்க. ஒரு முறை யோசிச்சிங்கன்னா நடந்தது நடந்து போச்சு, அடுத்து என்ன பண்ணலான்னு யோசிச்சிங்கன்னா நிச்சயமாக உங்கள் மனக்குழப்பம் கண்டிப்பாக குறையும். அதே மாதிரி அடுத்தவங்களோட கம்பேர் பண்ணி உங்கள் லைஃப்பை நீங்கள் லீட் பண்ணிங்கன்னா நிச்சயமாக வந்து உங்களுக்கு ஒரு கிளியரே இருக்காது. அடுத்தவங்க என்ன சொல்லிடுவாங்கனோ, இல்லை அடுத்தவங்க என்ன சொல்லணும் அப்படின்னு எதிர்பார்த்தாலோ, இல்லை அடுத்தவங்களுக்கு பிடிச்ச மாதிரி செய்யும்போது நிச்சயமாக நீங்கள் உங்கள் மனக்குழப்பத்துக்கு ஆளாவீங்க. உங்களுக்கு என்ன தோணுதோ அதை செய்யுங்க, உங்களால் என்ன முடியுமோ அதை செய்யுங்க. உங்களுடைய முயற்சியில் முழு நம்பிக்கையாக இருங்க, தைரியமாக இருங்க, சுறுசுறுப்பாக இருங்க. இவ்வளோ தான் உங்கள் மனக்குழப்பத்துக்கு காரணம். என்னென்னா, இப்போ உங்களுக்குள்ளே ஒரு கிளியர் இருக்காது. எதை செஞ்சாலுமே வந்து டபுள் சைடு உங்கள் மைண்ட் செட் ரியாக்ட் ஆகும். ஒரு நல்லது செய்கிறீங்க ஒருத்தவங்களுக்கு அப்படின்னா கொஞ்ச நேரம் கழித்து அவங்களுக்கு நல்லது செய்கிறதுனால நமக்கு என்ன அப்படின்றதையும் உங்கள் மனசே யோசிக்கும். ஒருத்தவங்களுக்கு கெடுதல் செஞ்சிங்கனால ஐயோ நம்ம அவங்களே தப்பு பண்ணிட்டாலும் நம்ம தப்பு பண்ணக்கூடாதுன்னு யோசிக்கும். ஏன்னா 3 கிரகங்களின் தொடர்பு அந்த விருச்சகத்துக்கு கிடைக்கும்போது இயல்பாக கேதுவை பொறுத்த அளவுக்கு சன்னியாசி கிரகம்னு சொல்லுவாங்க. ஒரு பற்றற்ற நிலை, அந்த ஒரு குணம் உங்ககிட்ட இருக்கும். அதாவது ஒருத்தவன் கஷ்டப்படுறான்னா அவனை பார்த்துக்கிட்டு சும்மாவும் இருக்கக்கூடாது. குரு ஒருத்தன் கஷ்டத்துக்கு உதவி செய்ய சொல்கிறோம், ஆனால் அந்த கேது அவங்களுக்கு உதவி செஞ்சால் நமக்கு என்ன பயன், அவங்களுக்கு உதவி செஞ்சு நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்ற மாதிரி ஒரு பற்றற்ற நிலை. அப்போ அந்த இடத்துல மன குழப்பத்தை ஏற்படுத்தும். இரண்டு கிரகங்களின் பார்வையே உங்களுக்கு ஒரு குழப்பத்தை கொடுக்கும். நீங்கள் செய்யணும்னு சொல்லும், செஞ்சால் என்ன பயன் அப்படின்னு சொல்லும். அப்போ அந்த குழப்பம் அங்கே வரும். அப்போ நீங்கள் அந்த இடத்துல தைரியமாக இருக்கணும். ஆனால் இதை யோசிக்கிறதுக்கே சனி உங்களுக்கு நேரத்தை எடுத்துருவார். ரொம்ப நேரம் எடுத்துக்கும். சடனாக ஒரு முடிவு எடுக்க முடியாது. நீங்கள் ரொம்ப ரொம்ப யோசிச்சுக்கிட்டே காலத்தை ஓட்டிகிட்டு இருப்பீங்க. ஒரு வேலையை செய்யலாம்னு நினச்சிக்கிட்டே உட்காந்துட்டு இருந்தால் அந்த வேலை நடக்காது. அந்த மாதிரி தான் இப்போ போயிட்டுருக்கோம். அதனால் முடிஞ்ச அளவுக்கு சில விஷயங்களில் அதிகமாக யோசிக்கிறத நிறுத்துங்க. மனசு குழப்பிக்காதீங்க. தைரியமாக சுறுசுறுப்பாக செயல்படுங்க. அதே மாதிரி மற்றவங்களோட கம்பேர் பண்ணி உங்கள் வாழ்க்கையை நீங்கள் வாழணும்னு நினச்சிங்கன்னா நிச்சயமாக நடக்காது. உங்களுக்கு என்ன தோணுது, உங்களுக்கு என்ன பிடிக்கும், உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருங்க. அடுத்தவங்க சொல்கிறவங்க நீங்கள் என்ன செஞ்சாலும் குறை சொல்லுவாங்க. உங்களுக்கு பிடிச்ச மாதிரி செஞ்சாலும் குறை சொல்லுவாங்க. அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி செஞ்சாலும் ஏதாவது ஒரு குறை இருந்துட்டு தான் இருக்கும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு பிடிச்ச மாதிரி உங்கள் வாழ்க்கையை வாழுங்க. அதிகமாக மனசை போட்டு குழப்பிக்காதீங்க. எதை பற்றியும் யோசிக்காதீங்க. யோசனையை குறைச்சிட்டு செயலில் கவனம் செலுத்துங்க. சுறுசுறுப்பாக தைரியமாக இருங்க. ஒரு விஷயம் முடியலன்னு நினச்சிட்டு உட்காந்துட்டு இருந்தீங்கன்னா அங்கேயே தான் இருப்பீங்க. அது முடிக்கிறதுக்கு என்ன வழின்றதை மட்டும் யோசிங்க. மற்றபடி வந்து எதுலையுமே தைரியமாக இருங்க. நடக்கிறது எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலான்ற அந்த தைரியம் வேணும். மனதளவில் வந்து கொஞ்சம் பலமாக ஃபீல் ஆனீங்கன்னா ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். அடுத்தடுத்த காணொலிகளில் இன்னும் பல பகுதிகள் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் நண்பர்களுக்கும் அதை ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ண பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.